இருக்குது, ஒரு நாய் கூட காணோம்.
ஆமா மாமா, ஊர்ல எல்லாம் அயோக்கிய பசங்க தான் இருக்காங்க. ஊர்ல ரெண்டே ரெண்டு யோகிங்க தான். ஒன்னு நீ, இன்னொன்னு நானு.
சரி மாப்பிள, கரெக்டா சொன்னேன். டேய் மாப்பிள, நாம மேட்ரு ஆரம்பிக்கலாமா?
ஆமா, எங்க? இங்கயா? நடு ரோட்லயா?
டேய், நடு ரோட்ல ஆரம்பிச்சா தாண்டா யோக்கியமா இருக்கிறவனுக்கு மரியாதை கிடைக்கும். டேய் என்ன
சரி ஆமா. சிப்ஸ் சிப்ஸ் டம்ளர் ரெண்டு போட்டாச்சு மாமா.
டேய் மாப்பிள, டேய் மாப்பிள, நீ ஒரு பெரிய கில்லாடிடா. ஒரு டாஸ்மார்க் பாறையை உன் அண்டா பாட்டில் வச்சிருக்கிற. நீ ஒரு மினி பாடுற மாப்பிள.
ஆமா மாமா, பாருக்கு போனா நிம்மதியா குடிக்க முடியல. ஒரு கோட்டருக்கு ஒன்பது பேர் பங்குக்கு வந்துடுறானுங்க.
டேய் மாப்பிள, அதுக்கெல்லாம் ஏன்டா சலிச்சுக்கிற? டாஸ்மார்க்க மூடு மூடுங்கிறாங்க, அப்புறம் மூடிட்டு எங்கடா போய் குடிப்ப?
சாராய கடையை மூடுவோம் மூடுவாங்கிறாங்க, மூடுன பாடு இல்லையா மாமா?
ஏய் மாப்பிள, நீ அரசியலுக்கெல்லாம் போகாத. இது வாங்கிட்டு வந்து சரக்குக்கு கரெக்டா பில்ல சொல்லு. மாமத்தனா இருந்தாலுமே கணக்குல கரெக்டா இருக்க வேணும்டா.
ஆமா மாமா, நீங்க சொல்றது கரெக்டு தான். குவாட்ரு எக்ஸ்பிரஸ் குவாட்ரு நூத்தம்பது ரூபா, டம்ளர் ரெண்டு பத்து ரூபா, சிப்ஸு இருபது ரூபா, தண்ணி பாட்டில் ஒன்று, மொத்தம் முந்நூறுரூவா மாமா.
சேர்றா மாப்பிள, இந்தாடா நம்மள அரை பாதி பங்குக்கு பணம். சரியாடா மாப்பிள.
சரி மாமா. மாமா எத்தனை பக்கம் ஊத்துட்டேன்?
அட பரதேசி நாயா, வாங்கியிருக்கிறது ஒரு குவார்டரு. இதுக்கு எத்தனை ரூபாய்க்கு ஊத்துற, எத்தனை ரூபாய்க்கு ஊத்துற, ரெண்டா பண்றத ஊத்துடா.
சரி மாமா.
டேய் மா டேய் மாப்பிள, சரக்கு சூப்பரா இருக்குதுடா. சும்மா அப்படியே கும்முனே இருக்கு. டேய் தொட்டுக்க என்னடா இருக்குது மாப்பிள?
மாமா தொட்டுக்கு வா, உனக்கு நானு எனக்கு நீ.
டேய் அந்த சிகரெட் எடுத்து படுத்த வேடா. ஆனா குடக்காரன் வந்து பார்த்தாப்பா
சரி மாமா, இந்தா மாமா, இந்தாடா பத்திக்கிறா
ஒத்த வேடும்
பத்திக்கிறா, பக்கத்துல வாடா நாய.
ஒத்த வேடும். டேய் மாப்பிள, என்னடா சரக்கு உள்ள உழந்து மாமங்கிற மரியாதையே கூட இது.
ஆமாண்டா மாமா, நீ தாண்டா சொன்ன மரியாதை மனசுல இருந்தா போதுன்னு. அதான்டா, கோவிச்சுக்காதடா. அடுத்த ரவுண்டு போலாமா?
ஏய் ஊத்துறா ஊத்து.